வணக்கம். இளம் வயதில் வழுக்கையா புரோஸ்டேட் புற்றுநோய் வருமாம். மரபியல் காரணிகளால மட்டுமில்லாம மாறி வர்ற உணவு பழக்க வழக்கங்களும் பணி சூழலும் தான் ஏற்படுற மன அழுத்தம், இதனால இருபது வயசுலயே ஆண்களுக்கு முடி கொட்டி வழுக்க விழுந்துருது. இளம் வயதுல ஏற்படுற வழுக்க வந்து ஆண்களுக்கு புரோஸ்டேட் புற்றுநோயை ஏற்படுத்துற வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சமீபத்திய ஆய்வு ஒண்ணுல கண்டுபிடிச்சிருக்காங்க ஆய்வாளர்கள். பிரான்ஸ் நாட்டில் நடைபெற்ற ஆய்வு ஒண்ணுல புரோஸ்டேட் புற்றுநோயினால பாதிக்கப்பட்டு சிகிச்சை எடுத்துட்டு வர முன்னூத்தி எண்பத்தி எட்டு ஆண்களிடம் புற்றுநோய் இல்லாத இருநூத்தி எண்பத்தொன்னு ஆண்களிடம் ஆய்வு ஃபாலோ பண்ணாங்க. அதுல குறைஞ்சது வயதுல வழுக்க விழுந்த ஆண்களுக்கு தான் புற்றுநோய் பாதிப்பு இருக்குதுன்னு தெரிய வந்திருக்கு. டெஸ்டோஸ்டிரான் சுரப்பி குறையதுலேயே புரோஸ்டேட் புற்றுநோய் ஏற்படுது. இதனால ஆண்கள் வந்து குறைஞ்ச வயதிலேயே வந்து முதுமை தோற்றத்துக்கு தள்ளப்படுறாங்க அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்காக வழுக்க விழுந்த எல்லாத்துக்குமே இந்த புற்றுநோய் தாக்குறதுல அவங்களோட வாழ்க்கை முறை, குடும்ப சூழல், மரபியல் ரீதியான காரணங்கள் இது எல்லாத்துக்குமே புற்றுநோய் உண்டாக்கும் அப்படின்னு நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால வழுக்க மற்றும் புற்றுநோய் ஆகிய ரெண்டிலுமே வந்து ஆண்களை பொறுத்த மட்டும் ஹார்மோன்கள் முக்கிய பங்கு வகிக்குது. முப்பது அல்லது நாற்பது வயதாகும் போது வழுக்க விழறது எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது அப்படின்னும் இந்த ஆய்வோட முடிவுல தெரிய வந்திருக்கு. இந்த புற்றுநோய் ஏற்படுறதை தடுக்கிற ஒரு வழிமுறையை தான் வழுக்கை எதிர்த்து போராடக்கூடிய மருந்துகளை சாப்பிட்டு வர்றது நலம் அப்படின்னு ஆலோசனை கூறப்பட்டிருக்காங்க. நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும் விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.